எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி eral kulambu. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டு இருக்கும். வாங்க இதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இறால் ஒரு கிலோ எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நான் சுத்தம் பண்ணுறதை பிறகு காட்டுறேன். சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி வச்சுருக்கேன். தக்காளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெந்தயம், ஒரு பெரிய எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன். குழம்பு மசாலா தூள், இதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள், ஆயில். பாருங்கள், sena kilangu எடுத்திருக்கேங்க. இது வீட்டில் விளைஞ்சது. நான் ஒரு சின்ன பீஸ் தான் இதுலேருந்து வச்சேன். எனக்கு ஆனால் மூணு கிழங்கு கிடச்சிச்சு. அதுலேருந்து ஒரு கிழங்கு வச்சு நான் இன்றைக்கி eral kulambu பண்ண போகிறேன். இதை சுத்தம் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக வச்சுக்கோங்க. இறாலை எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த இறாலில் மேலே தலையில் உள்ள ஓட்டை எடுத்துருங்க. அதுக்கு பிறகு அந்த வாலையும் கிள்ளி எடுத்துருங்க. நடுவில் உள்ளதையெல்லாம் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், அந்த குடலை மேலே இதே மாதிரி எடுத்துக்கணும். நடுவில் உள்ள அந்த நரம்பையும் இதே மாதிரி எடுத்துக்கணுங்க. அவ்வளோதாங்க. இதே மாதிரி ஒன்று ஒன்றையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அந்த கிழங்க வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மண் பாத்திரத்தில் தான் சமைக்க போகிறோம். பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த பாத்திரத்தில் கிழங்க எடுத்து அது முழுகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப வேகணும்னு அவசியம் இல்லை, முக்கால் பதத்துக்கு இருந்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுலில் மாற்றிக்கங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக நம்ம தட்டி வச்சிருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கங்க. தக்காளியையும் சேர்த்துக்கங்க. பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம்.
நம்ம எடுத்து வச்சுருந்த குழம்பு மசாலா தூள் அதையும் சேர்த்துக்கங்க. இப்போ நல்லா இதே மாதிரி நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுக்கங்க. அப்போ தாங்க குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எந்த குழம்பாக இருந்தாலும் இதே மாதிரியே பிசைஞ்சு விட்டுக்கங்க. இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கலாம். பாத்திரம் சூடு வந்ததும் ஆயில் ஆட் பண்ணுங்க. ஆயில் நல்லா சூடு வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் வெந்தயத்தை சேர்த்துடலாம். பாருங்கள், இந்த வெந்தயமும் நல்லா பொரிஞ்சு வரணுங்க. இப்போ நம்ம மீதம் உள்ள சின்ன வெங்காயம் பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கொஞ்சம் அதிகமாக பூண்டு சேர்த்துக்கங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ தனி மிளகாய் தூளை சேர்த்துக்கங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தது மாதிரி சேர்த்துக்கங்க. இதுவும் நல்லா வதங்கி வரணும். நீங்கள் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இன்னும் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த குழம்ப சேர்த்துக்கலாம். இது நல்லா கொதி வரணுங்க. வந்த பிறகு நம்ம கிழங்கு இறால் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ மூடியை போட்டு வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்க, இந்த மாதிரி வரும்போது நம்ம எடுத்து வச்சிருந்த கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த இறாலையும் ஒன்று ஒன்றா அதில் சேர்த்துடலாம். இது எங்கள் ஊரில் கருண்டை இறாலுன்னு சொல்லுவாங்க. இது ஒரு சில நேரத்தில் தான் இந்த இறால் கிடைக்கும். இப்போ எனக்கு கிடைச்சதுனால நான் இதை வச்சு உங்களுக்கு இந்த குழம்ப காட்டுறேன். இந்த இறால் வேகவும் நல்லா ரெட் கலரில் மாறிடுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்கள், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஆனால் நம்ம ஏற்கனவே சேர்த்ததுனால டேஸ்ட்டு பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சிடலாம். நல்லா கொதி வரட்டும். கொதிக்குது பாருங்க, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, குழம்பு சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குங்க. நீங்கள் இதை சாதத்தில் போட்டு சாப்பிட்டீங்கன்னா சும்மா அப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், நம்மளோட eral kulambu ரெடி ஆயிடுச்சு.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.